எடுத்துட்டீங்களா? ஆஹா, எடுத்துட்டியாம்மா? ஆ ரைட்டு, எடுத்துட்டா இல்லை? ரைட், எடுத்து பத்திரமா வச்சுக்க. எனக்கு அனுப்பி விடு. எடுத்து என் பொண்டாட்டி கேட்குற உன் பேச்சை எந்த நாய் கேட்குமா? இந்த நாய் கேட்டுச்சுன்னு போய் அந்த நாயிட்ட காட்டினோம்னா குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் இருக்கும். நான் ஒரு நாய் வளர்க்கல சார், ஒரு நாய் வளர்க்குறேன். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாய் வாங்கி ஒரு நாய் வளர்க்குறேன். வாரத்தில் அஞ்சு நாள் நான் தான் மட்டன் போடுறேன், ரெண்டு நாள் சிக்கன் போடுறேன், தினம் பிஸ்கட் போடுறேன். நான் வீட்டுக்கு போனால் அந்த நாய் ஏன்ட்ட வாழை ஆட்ட மாட்டேங்குதுங்க, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாழை ஆட்டிக்கு நிற்கிது.
சார், நாய் நன்றியுடைய
என் நாய் நன்றி இல்லாத நாய்மா. நான் தாமா சிக்கன் போடுறேன், மட்டன் போடுறேன், பிஸ்கட் போடுறேன், ஏன்ட்ட வாழாட்டாம பக்கத்து வீட்டுக்காரன்ட்டே போய் வாலாட்டிக்கு நிற்கிதுமா.
ஏன் பக்கத்து வீட்டுக்காரன்?
அவன் ஒரு பொட்டை நாய் வச்சிருக்காமா, அவன்கிட்டே போய் வாலாட்டிக்கு நிற்கிதுமா, என்கிட்ட வாலாட்ட மாட்டேங்குதியா?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உங்களுக்கு நாய்க்கு அந்த நாய்க்கு சேர்த்து குட்டி போடுமில்ல, அந்த நாய்க்குட்டி யாருக்கு சொந்தம்?
நாய்க்கு தாண்டா சொந்தம். ஏன்டா நீ வேற, உங்க நாய் அந்த நாய் சேர்ந்து குட்டி போட்டா குட்டி யாருக்கு சொந்தம் கேட்குறேன். நல்லா கேட்டா கேள்வி. எங்களை படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் தலைவர் மாப்பிள்ளை கிருஷ்ணா அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய நிறுவனர் இயக்குனர் கிருஷ்ணா அவர்களுக்கும், இன்னொரு நீங்க என்ன தம்பி யூடியூப்பா இல்ல லைவா?
யூடியூப்
யூடியூப் தானே. என்ன YouTube channel?
Salem Sri Bhakti T V, Sri Bhakti T V.
Sri Bhakti டிவியா? எங்க பட்டிமன்றத்தை எடுத்து போடுங்க, வேணாம்னு சொல்லலை. அந்த கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணிருங்க. ஏன்னா அதுல என்னென்னமோ எங்களை எழுதி விடுறாங்க. ஏன்டா நீ சோத்தை தான் திங்கிறியா, நீ மனுஷனா, நீ ஏன்டா அப்படி ஊர் ஊர் ஊரா சுத்துறா, நீலாம் உருப்பிடுவியா, உன் பொட்டாட்டி உன்னோட இருக்குமா, உன் புருஷன் வாழ்வானா, இவ்வளவும் போட்டு விடுறாங்க. யாரா போடுறான்னு பார்த்தா பார்க்குற ஆள் போடுறதில்ல, பட்டிமன்றத்தில் உள்ளவங்களே எங்களுக்கு எதிராக உள்ளவங்க போட்டு விட்டு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை மட்டும் தயவு செய்து செஞ்சிடாதப்ப, என் பொண்டாட்டியே என்னை விட்டு ஓடிடுவா போல இருக்கு. அந்த மாதிரி கேவலமா போடுறாங்க. நீ ஏன் உசுறு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய்? ஒருத்தன் ஒரு கயிறு போடுறான், வாழ்த்து கயிறு போல இருக்குன்னு பார்த்தா தூக்கு கயிறு அப்படியே போட்டு போட்டு விடுறான். இது நீ தொங்கு அப்படிங்கிறான். அவனுக்கு எவ்வளவு பெரிய வீக்கமா இருந்திருக்கும் பாருங்க. அவ்வளவுலாம் நாட்டுல வாழ்ந்து இதெல்லாம் ஜெயிச்சு தாயா நாங்க வாழ வேண்டியது இருக்கு. நீங்க எவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறீங்க. நீங்க காசு கொடுத்தவங்க உட்காந்து சிரிச்சுக்கிறீங்க. காசே கொடுக்காத எவனோ ஒருத்தன் தூக்கு போட்டு தொங்குங்கிறான் எங்களை பார்த்து. அருமையான ஆடியோ சிஸ்டம். நாங்க உங்களை பாடுறதும் பேசுறதும் உங்களை வந்து சேருதுன்னா நல்ல ஆடியோ. ஆடியோ பேர் என்னய்யா? ஆடியோ சும்மா தைரியமா சொல்லுங்க வா. Number one Dolby audio Edappadi தானே? தெரியுமையா, அருமையா போட்டிருக்கியா. இந்த எடப்பாடி பக்கத்துல வந்தோம்னாலே நாங்கள் மைக் செட்டு கவலைப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. சில ஊர்ல எல்லாம் எங்களை கொண்டே வச்சுட்டு கழுத்து அறுப்பாங்க வர மைக் செட்டுக்காரங்க. நேற்று மைக் செட்டு சவுண்டு பத்தல ஏத்தி அங்கிறேன், இருங்க மன்னனை அவங்க ஆள் விட்டுருக்கேன், வரட்டும், ரெண்டு சொட்டு விட்டா தான் திரும்ப முடியுங்கிற ஐயா. நீ யார் யாயா அப்படி பண்ற அப்படின்னு கேட்குறேன். இது சாதா மைக் செட்டுன்னு நினைக்காத, எம் ஆர் ராதாவுக்கே போட்ட மைக் செட்டு, அவர் போயிட்டாரா, நான் உசுரோட இருக்கணும்டா, நல்லா வைங்கடா அப்படின்னு. அப்படிலாம் இல்லாமல் நல்லா அருமையா எங்களை ரசித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். உண்மையிலே கேட்டோம், மைவாளன்கிட்ட கேட்டோம், அண்ணே யார் பேரையும் சொல்லணுமா? எல்லார் பேரையும் சொல்ல வேணாம், எங்கள் பொதுவா ஒரு பொதுமக்கள் சொல்லுங்க போதும், அதுவே எங்களுக்கு நிறைவு அப்படின்னு சொன்னாங்க. இதாங்க சிறப்பு. நேற்று ஒரு ஊர்ல பன்னெண்டு பக்கம் பேர் எழுதிக்கிட்டு ஊர் தலைவர் ஐயா வந்து எப்படி எல்லாரும் முன்னாடி வாங்க பட்டிமன்றம் ஆரம்பிக்குன்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்தாங்க. அந்த தலைவர் நேற்று எங்களை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு மேடையில, இப்பொழுது பட்டிமன்றக்காரங்க வந்துட்டாங்க, சத்தம் பண்ண இவங்க இப்ப சிரிப்பிச்சு இல்ல முறை முறாட்டே வேலுமையில நல்லா தெரியாது, இப்பொழுது மியூசிக் நல்லா தெரியாது, நீ காலையில இருந்து சரியில்லை, மரியாதை கட்டு போயிட, இப்பொழுது இவங்க என்ன மாடு மேய்க்கார வந்திருக்காங்க அப்படின்ட்டு போயிட்டார் அவர். எங்களை மாடு மேய்க்கிறவங்க ஆக்கி விட்டு கடைசியில் காசு வாங்க போயில வீட்டை கூட்டிக்கிட்டு நீங்கள் என்னை ஒன்றும் நினைக்க மாட்டேன்னு சொல்லுங்க, அப்போ தான் காசு தருவேன்ட்டார். ஐயா நீங்கள் காசுலாம் ஒன்றும் திறந்துலாம் தர வேணாம், காசு இடுக்கில் விடுங்க, நாங்கள் உருவிக்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு. அப்புறம் ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த இது சாய் போடுற ஓட்டையில் காசை தள்ளி விட்டார். நாங்கள் ஒருத்தெல்லாம் நின்று உருவிக்கிட்டு வந்தோம். இவன் உருவையில் ஐநூறுரூவா தர அவர் பக்கமே விழுந்துருச்சு. அப்புறம் காலையில தான் படுத்து கிடந்து எந்திரிச்சு வந்தான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா சந்தோஷமா நிறைவா நல்லா ரசிக்கிறீங்க. இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பெண்கள் நிறைய உட்கார்ந்துருந்தாலே அந்த நிகழ்ச்சி நல்லா ஜம்முன்னு போகும். பெண்கள் நிறைய வந்திருக்கீங்க. வரும்போது ஒருத்தர் ஒருத்தராக தான் வருவீங்க, போகும்போது கூட்டம் கூட்டமாக எந்திரிச்சு போயிருவீங்க. வாடி இவங்க கட்டாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு பேரை கூட்டிகிட்டு போயிருவீங்க. இடையில யாரும் எந்திரிச்சு போகாதீங்க. நேற்று ஒரு அம்மா எந்திரிச்சு போனது இதுவரையும் தூங்காம கிடக்குதான். அப்பப்போ இதுக்கு முகம் வந்து வந்து போதான். அதனால யாரும் இடையில எந்திரிச்சு போகாதீங்க. இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக பல மணி நேரம் பயணம் செய்து வந்திருக்கக்கூடிய புலவர், பெரும் புலவர், எங்கு சென்றாலும் தன்னுடைய பேச்சை நிலைநாட்டக்கூடிய நல்ல பாடலுக்கு சொந்தக்காரர் பாசத்துக்குரிய அருமை தம்பி ஜெய்சங்கர் அவர்களுக்கு முன்பாக மஞ்சுநாதன் அவர்கள் பேசுவார்கள். உன்னை யாரா சொன்னது? உனக்கு முன்பாக தான் சொல்லிக்கிட்டீங்க. உட்காரு. இந்த வேட்டியை அவுந்துடாம பாடுறா. வேட்டியை அவங்க எங்க இதுல வேட்டி கட்டிட்டு தாங்க வரணும். ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ வேட்டி கட்டிட்டு வரணும், பெண்கள்னா பூ வச்சுக்கிட்டு வரணும். ஹலோ, ஓ மைக்கு வேலை செய்யாது. ஓ
Hello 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 hello
hello hello தம்பி, இந்தாரு என் மைக்கு பொண்டாட்டி மாதிரி, ஓ மைக்கு கொழுந்தியா மாதிரி.
எதை வச்சு சொல்றீங்க?
என்கிட்ட கனெக்ஷனோட இருக்கும், உன்கிட்ட கனெக்ஷன் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான் பேசிக்கிட்டு நீ பாட்டில் போயிட்டே இரு.
ஹலோ ஹலோ சரி ஹலோ ஹலோ அது நல்லா இருக்கு பாரு, அதாட்டு வைக்க வேண்டியதானா?
ஹலோ ஹலோ பொண்டாட்டியை போது நல்லா தாண்டா இருக்கும் பேசுறா.
ஹலோ ஆ ஆ குழந்தையாலும் ஒரு நாளைக்கு நல்லா தான் இருப்பா.
ஆமாம் ஆமாம், அவர் கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் பேசுறேன்.
Hello hello test hello hello.
Hello hello
நான் சிவ சிவன் சிவன வருந்தி எல்லோ சிவபாதஞ்சரணமிட்டு முன்ன வருந்தி எல்லோ மும்மாதஞ்சரணமிட்டு சரணம் சரணம் பண்ணு தாயே சக்தி மாரியே.
ஆத்தா சக்தி மாறி தயிருக்காரூரில் இருந்து பிறந்தவளா, இல்லடமும் பேரெடுத்தவளா, வடக்கு வாத்தவளா, வாசம் பொங்க வச்சவளா. ஆத்தா மகமாயி ஸ்ரீ சக்தி மாறி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கன்னி, ஏழு ஏழு தெய்வ கன்னி, சட்டியடுலாட கன்னி, சண்டி முண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே முப்படாது மகேஸ்வரி தாயே. ஆத்தா திருக்குளமா, ஆத்தா திருக்குளமா, நீ யாடு தெப்ப குளம், இன்னைக்கு தெப்ப குளம் விட்டு வல்லோ நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே, நீ கொண்ட முடிய வந்து ஏழு ஏழு கன்னிகளே நீங்க குதிச்சாட வேண்டாமோ? அங்கே ஆடாடு கோடாடி அழகு பண்ணி விளநாடு உஞ்சல் ஒரு பட்டணம், ஒன்பது தலவாச வாசல் ஒரு பட்டணம், பதினெட்டு தலவாச கட்டியாண்டு அண்ணம்மாரே நீ வெள்ள குதிரையிலே அங்கே வெள்ள குதிரையில வெட்டருவ எடுத்து கட்டி உங்க ஆத்தா மகமாயி இன்னைக்கு திருவிழா வாராளா, திருக்கோலம் கொண்டவளா, அவ திருவீதி உலா வரும் முன்னாலே காவ கருப்பணவே, கரந்தேட்டு கருப்பணவே, இடிபாட்டு கருப்பணவே, அவ எட்டி புடிச்சானா துள்ளுக்கடா பூச்சி போலே. நீ ஆத்தல தல முழுக அரக்கு வந்து நேரு முன்னு, ஆத்தல தல முழுக அரக்கு வந்து நேரு முன்னு, குளத்துல தல முழுக கொடி பாசம் மின்னு மின்னு. அங்கே ஆத்தருகே ஊத்தரச்சு ஊத்தல் தலை முழுகி எங்கதாயி ஏழு கண்ணிய கூட்டிட்டு என்ன விதமாடி வாரா, இந்த கூட்டக்களறையிலே பகுதி ஆட்டம் போட்டு வாரா. அம்மா உனக்கு தேக்கம் பலக வெட்டி, தேக்கம் பலக வெட்டி தேரோடு சப்பரமா, உனக்கு பாக்கு பலக வெட்டி, பாக்கு பலக வெட்டி உனக்கு பாலோடு சப்பரமா, உனக்கு தெனமா வெண்ணெய் கோலம், நீ முடிச்ச சிறுகோலம், எங்க தங்கம் மாறியவோ அந்த வனபத்திரகாளியவோ அந்த மேச்சேரி கட்டியாண்ட எங்க மேவரத்து தேவியவோ, நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஓடோடி வாங்கலம்மா. அல்லை கட்டுமா தாயே, அல்லை கட்டுமா, கதங்கையால் வர அல்லை கட்டுமா,
அல்லை கட்டுமா தாயே, அல்லை கட்டுமா, அப்பா கதங்கையாளு வர அல்லை கட்டுமா.
அல்லை கட்டுமா தாயே, அல்லை கட்டுமா, கதங்கையால் வர அல்லை கட்டுமா. தாயே ஓடோடி வாமா சக்தி மாறி. அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமய புறத்தால அலைக்கட்டுமா, அந்த சாம்புராணி வாசகிய அலைக்கட்டுமா. கோப பொறுக்க மாட்டா காரியமாகோல கொண்டாடி அலைக்கட்டுமா, அந்த குணமான தாயவளை அலைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காத கையால் வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காத கையால் வர அல்லை கட்டுமா. தாயே சக்தி மாறி, நீ எந்த முகமானாலும் இந்த முகத்தில் நானு உத்தமாவத்திரி ஒரு சொல்லு வாசகி, அந்த ஸ்ரீராம பிறந்தவளே நீ எழுந்தாரி வாம்மா. போடு வாங்களா. ஈராத்து கோயில் கொண்ட பாலாது காரியமா இருக்க குடி மாறியலை அழைக்கட்டுமா, அந்த இருந்து வர தருபவளை அழைக்கட்டுமா, பாசங்கோடு பாலம் பண்ணாரி தாயவளை பரவசமா ஓடி வர அழைக்கட்டுமா, அந்த மேச்சேரி பத்திரகாளியை அழைக்கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காத கையால் வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, அவ காதங்கையால் வர அலைக்கட்டுமா.
ஏழு கண்டுகள் அழைச்சா ஒரு கண்ணு தனிச்சு வரலாமா? அது ஜோடிக்கு எங்கே சொர்ணமுத்து தாயவளே, இன்னைக்கு பாடுக்கு எங்கே வண்ணமுத்து தாயவளே, இன்னைக்கு உருண்டோடி வந்தவளே ஓடோடி வாமா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.